வணக்கம். தவெக தலைவர் நடிகர் விஜய் சேலத்துல பரப்புரைக்கு வந்தப்போ அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு புழுகு மூட்டையா புழுகி தள்ளி இருக்கிறாருங்க. நேற்றைய தினம் அவரை பார்க்க வந்த ஒரு இளைஞர் மயக்கம் போட்டு விழுந்து இறந்தே போயிட்டாரு. ஆக மொத்தம் யமனோட பாச கயிறை விட ரொம்ப ஃபாஸ்டா உயிரை எடுக்கிறது தான் நடிகர் விஜயோட வேலைன்னு நினைக்கிறேன். கூட்டத்தை கூட்டுறங்கிற பேர்ல என்டர்டைன்மெண்ட்டுக்காக கட்சி ஆரம்பிச்சு தன்னுடைய ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டத்தை கூட்டுற, ஓகே, அது ரைட்டு தான். ஆனா யாராவது உச்சி வெயில்ல மீட்டிங் போட்டு பேசி பார்த்திருக்கீங்களா? கொஞ்சமாவது காமன் சென்ஸ் இல்லாம அவ்வளோ கூட்டத்துல கூட்டத்தை கூட்டி அங்க மக்கள் மயங்கி போற அளவுக்கு அவங்க எல்லாத்தையும் வெயில்ல நிக்க வச்சுட்டு கடைசியில நடிகர் விஜய் மட்டும் சொகுசு கார்ல வந்து நேக்கா நின்னு பேசிட்டு, அதுலயும் பேசுனது அத்தனையும் புழுகு, பொய் பொய்யா பேசிட்டு அழகா இறங்கி ஏசியில குளு குளுன்னு போயிட்டாரு. அவருக்கு மக்களோட கஷ்டத்தை பத்தி என்னன்னு ஒரு சின்ன கஷ்டமாவது தெரியுமா? ஏன்னா கொஞ்சம் கூட அவருக்கு மக்கள் மேல அக்கறையே கிடையாது. தனக்காக வராங்க, விசில் அடிக்கிறாங்க, இளைஞர்கள் எல்லாம் வராங்க அப்படின்னு தன்னோட கூட்டத்தை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டம் போட்டு பொய் பேசிக்கிட்டு இருக்க நடிகர் விஜய் பேசும்போது என்ன சொன்னார்னா, நீதி கேட்கிறாராமா. எங்க மக்கள் கிட்ட வந்து அவருக்கான நீதிய கேட்க வந்திருக்கிறாராம். நான் ஒரே ஒரு வார்த்தை நடிகர் விஜய பார்த்து கேட்கிறேன். பட்ஜெட் தாக்கல் அப்போ இந்த ஒன்றிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே ஒதுக்கலையே, அத பத்தி நீதி கேட்க வக்கில்ல. திருப்பரங்குன்றம் பிரச்சனையில தமிழ்நாட்டை மதக்கலவர பூமியா தூண்டி விட்டுக்கிட்டு இருக்க இந்த பிஜேபிய பத்தி கேட்கறதுக்கு வக்கு இல்லாத நடிகர் விஜய் எங்க ஹிந்தி திணிப்பு தமிழ்நாட்டுக்குள்ள தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இந்த ஒன்றிய பிஜேபி மும்முரமா தமிழ் மொழியை அழிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கப்போ அதை பத்தி கேட்கறதுக்கு திராணி இல்லாத நடிகர் விஜய். அவ்வளவு ஏங்க, இவருடைய படம் ஜனநாயகன் படம், இந்த படமே ஏன் வெளியில விடல அப்படின்னு ஒன்றிய அரசை எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்கறதுக்கு வக்கு இல்லாத நடிகர் விஜய் நீதி கேக்குறாராமா. எங்க மக்கள் முன்னால வந்து நீதி கேட்கிற, நியாயம் கேட்கிற அப்படின்னு சும்மா வெறுமனே வாய் சவடால். அது மட்டும் இல்ல, அனுபவம் அனுபவம் அப்படிங்கிற அனுபவம் இல்லாத என்னால ஏன் நாட்டை ஆட்சி பண்ண முடியாதா, என்கிட்ட அனுபவம் இல்லைன்னா என்ன அப்படின்னு சொல்லி நடிகர் விஜய் கேக்குறாரு. எப்படி அனுபவம் இல்லாத ஒருத்தர் எப்படி வந்து அரசியலுக்கு வர முடியும் அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னு நடிகர் விஜய் சொல்றாரு. சோ நான் ஒரே ஒரு விஷயம் கேக்குறேன். ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னால உங்களுடைய ரசிகர் ஒருத்தர் நடிகர் விஜய் கிட்ட வந்து கேக்குறாரு, நான் சூப்பரா ஒரு ஸ்டோரி வச்சிருக்கேன்னா உங்களை வச்சு ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், ஆனா இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் சினிமாக்குள்ளேயே என்டர் ஆகுறேன், நீங்க அதுக்கு ஒத்துக்குவீங்களான்னு கேட்டதுக்கு நடிகர் விஜய் என்ன சொன்னாருன்னா, அது எப்படி அனுபவம் இல்லாத ஒருத்தர்கிட்ட எப்படி நான் வந்து ஒர்க் பண்ண முடியும், அனுபவம் இல்லாத ஒருத்தர் பண்ற அந்த ஒரு படத்துல எப்படி நான் நடிக்க முடியும், முடியாது அப்படின்னு சொன்ன நடிகர் விஜய் அப்பெல்லாம் அவருக்கு அனுபவம் தேவையா, ஆனா அரசியலுக்கு வந்தா மட்டும் இவர் அனுபவமே இல்லாம அப்படியே மக்களை வச்சு ஆண்டுருவாராம். யோசிச்சு பாருங்க. உண்மைதாங்க, நடிகர் விஜய்க்கு அனுபவம் பத்தல அப்படிங்கிறத எதுல இருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இவர் கூட்டம் போட்டு பேசுறாரு பாத்தீங்களா, இந்த லட்சணத்திலேயே தெரிஞ்சு போயிடுது. கொஞ்சம் கூட அரசியல் அனுபவமே கிடையாது. அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக, பந்தா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அரசியலுக்கு வந்து வாய்க்கு வந்ததையெல்லாம் அடிச்சு விட்டு போறது. சொகுசா வந்துட்டு சொகுசா போற இவருக்கு மிஸ்ஸானா என்னன்னு தெரியுமா? மிஸ்ஸாவுல நம்முடைய முதலமைச்சர், இன்னைக்கு முதலமைச்சர் இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா எப்படி அடிபட்டு உதப்பட்டு மக்களுக்காக ஜெயிலுக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி இன்னைக்கு முதலமைச்சரா வந்து உட்கார்ந்து இருக்கிறார். சும்மா எடுத்த உடனே நாம வந்து ஆட்சி பீடத்துல அமர்ந்துருவோம், நாம தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சும்மா வாயில வேணா நீங்க வடை சுடலாம், ஆனா களத்துல இறங்கி வேலை செய்யுங்க பாக்கலாம். இங்க இருக்கவங்க எல்லாம் என்னோட மக்கள், என்னோட மக்களுக்காக நான் வந்து போராடுவேன், நீதி கேட்பேன் அப்படிங்கிறியே, மக்களோட பிரச்சனை ஒரு பிரச்சனைக்கு கூட குரல் கொடுக்காத நடிகர் விஜய் மக்களுக்காக இறங்கி நின்னு, மக்கள் வீட்டுக்கு வந்து நின்னு, ஒரு இறந்து போன தன்னோட கூட்டத்துக்கு வந்து இறந்து போன அந்த ரசிகர்களுடைய வீட்டுக்கு கூட போய் துக்கம் விசாரிக்க வக்கில்லாத நடிகர் விஜய் எல்லாம் மக்களுக்காக நின்னு நீதி கேட்கிறாரா, நியாயம் கேட்கிறாரா? அது மட்டும் இல்ல, இவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கெல்லாம் ஊழல் பண்ண தெரியாது, எனக்கெல்லாம் ஏமாத்த தெரியாதுன்னு சொல்றாரு. ஆமா, எப்படி வெளிநாட்டுல இருந்து சொகுசு கார் வாங்கிட்டு அதுக்கு வரி கட்டாம ஏமாத்திட்டு, இவர் நடிச்ச படத்துக்கு வரி கட்டாம ஏமாத்துவாராம். இவங்க கூட இருக்கிறவங்களாம் லாட்ரி டிக்கெட் வித்து பணம் சம்பாதிப்பாங்களாம். இவர் நடிக்கிற படத்துக்கு பயங்கரமா அதிகமான விலை வச்சு டிக்கெட் விற்பாராம். அதையே கேட்கறதுக்கு வக்கு இல்லாத நடிகர் விஜய் வந்து மக்களுக்கு நீதி கேட்கிறாராம். யோசிச்சு பாருங்க, இங்க மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. இது வந்து எப்படி இந்த மக்கள் விரோத ஆட்சியம், மக்கள் விரோத ஆட்சியா அப்படின்னு மக்கள் கிட்ட போய் முதல்ல கேட்டு பார்த்தாதான் தெரியும். தவெக பெண் ஒரு பொண்ணு ரசிகர் வந்து அந்த கூட்டத்துக்கு போறதுக்கு முன்னால காமிக்கிறாங்க பாருங்க, 5000 ரூபாய் எனக்கு அக்கௌண்ட்ல வந்திருக்கு அப்படின்னு. நம்முடைய முதலமைச்சர் வந்து இவங்க திமுகவா அதிமுகவான்னு பார்த்து பார்த்துலாம் யாருக்கும் செய்ய கிடையாது. எல்லாரும் என் நாட்டு மக்கள், எங்க மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 5000 ரூபாய் இவர் இன்னைக்கு அக்கௌண்ட்ல நேற்றைய தினம் எல்லாத்தோட அக்கௌண்ட்டுக்கும் 5000 வந்திருக்கு அப்படின்னா அது சாதாரணமா ஒண்ணும் தூக்கி கொடுத்துற கிடையாது. யோசிச்சு பாருங்க, அவர் எவ்வளவு பிரச்சனையை தாண்டி அந்த பணத்தை ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு மகளிருடைய அக்கௌண்ட்டுக்கும் வர வச்சிருக்காரு தெரியுங்களா?
இந்த எலெக்ஷன் டைம் வந்ததுனால அந்த 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையை கொடுக்க கூடாது அப்படின்னு பிஜேபி சங்கிகள் எல்லாம் ஸ்டே வாங்குறதுக்கு அங்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கிற தவெக தலைவர் நடிகர் விஜய் இருக்காரு பாத்தீங்களா, அவங்க கட்சியில இருக்கிற ஒரு நிர்வாகிய இந்த 1000 ரூபாய் கொடுக்க கூடாது அப்படின்னு ஸ்டே வாங்குறதுக்காக போறாங்க. அதிமுக எல்லாம் அப்படியே தெரிச்சுக்கிட்டு ஓடுது. யாரு? எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, பயத்துல நம்முடைய முதலமைச்சர் 5000 ரூபாய் கொடுத்திருக்கிறாராம். பயத்துல ஒன்னும் யாரு கால்லயும் போய் உழல. யாரு? முதலமைச்சர். நாங்க ஒண்ணு காலை புடிச்சு ஆட்சிக்கு வரல, மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கி முதலமைச்சரா வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு கெத்தா. காலை புடிச்சு கொள்கை அடமானம் வச்சுலாம் இங்க யாரும் ஆட்சிக்கு வரல. அப்புறம் இவர் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு, 5000 ரூபாய் அறிவிச்சதை பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுருச்சுன்னு சொல்றாரு. தூக்கி வாரி தான் போடும், தலையில இடியே இறங்கும். என்னடா இது, அடிக்கிற அத்தனை பாலும் சிக்ஸரா அடிக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. முதலமைச்சர் என்ன தெரியுமா, பல கஷ்டங்களை தாண்டி, பல சிக்கல், இங்க எவ்வளோ சூழ்ச்சிகளை தாண்டி இந்த 5000 ரூபாய் மக்களுக்காக கொடுக்கணும், என்னுடைய தாய்மார்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக விடிய விடிய உட்கார்ந்து அது எல்லா குழுவை கூட்டி அந்த மீட்டிங் போட்டு எல்லாத்துக்கும் இந்த 5000 ரூபாய விடிய காலையில ஒரு மிகப்பெரிய ஒரு குட் நியூஸா எல்லாருக்குமே கொடுத்திருக்கிறார். இவருதான் நம்முடைய முதலமைச்சர், இவர்தான் மக்களுக்கான முதல்வர். ஆனா மோடி என்ன பண்ணாரு, விடிய விடிய 500 ரூபாய் நோட்டு செல்லாது, 1000 ரூபாய் நோட்டு செல்லாது அப்படின்னு சொல்லி மக்கள் முன்னால பெரிய குழப்பத்தை கொண்டு வந்து விட்டுட்டு மக்களை வந்து ஒரு பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து மாட்ட விட்டவர் தான் மோடி அவர்கள். அதனால தான் சொல்றேன், மக்களுடைய ஆட்சி அப்படின்னா அது நம்முடைய முதலமைச்சருடைய, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் நம்மளுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான். இன்னைக்கு மத்த மாநிலத்தெல்லாம் கம்பேர் பண்ணி பாருங்களேன், முதன்மை மாநிலமே தமிழ்நாடு தாங்க. எல்லாத்துலயுமே முதல்ல வந்து தமிழ்நாடு தான் இருக்கு. அப்படிப்பட்ட நம்மளை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா மக்கள் விரோத ஆட்சியாம். அதுக்கு தான் சொல்றேன், சும்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் கதை அளந்துட்டு இருக்கிறார் நடிகர் விஜய். அவரு ஒரு எச்சரிக்கை மணியா நேற்றைய தினம் ஒரு இளைஞர் ஒருத்தர் இறந்து போயிருக்கிறார். தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க வந்து உங்களுடைய உயிரை பாதுகாத்துக்கோங்க. என்னைக்குமே திரையில உங்களுடைய ஹீரோவை தேடாதீங்க, உங்களுக்கான தலைவனை திரையில தேடாதீங்க. தரையில உங்களுக்காக யார் இருக்காரு அப்படிங்கிறத தேடி புடிச்சு கண்டுபிடிச்சு அவங்கள வந்து உங்களுக்கான தலைவனா ஏத்துக்கோங்க. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் தான் என்னைக்குமே மக்களுக்கான முதல்வர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. நிச்சயமாக அடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.